சபையோர்களே, பெரியோர்களே, சபை நிறைய வந்த என் தாய்மார்களே, பெரியோர்கள் சபையோர்கள், என்னை பெற்றெடுத்த தாய்மார்களே, கல்வி கற்ற பெரியவர்களே, தொழில் படித்த கலைவாணர்களே, வருங்கால மாணவ செல்வங்களே, வாலிபர் இளம் சிங்கங்களே, எனது அருமை சகோதர சகோதரர்களே, அதாவது இந்த கீழப்பாவூர்மா நன்னகரத்திலே மக்களை காத்து ரட்சித்து என்றென்றைக்கும் கிருபையுடனே குழுவிருந்து வரக்கூடிய அருள்மிகு ஸ்ரீராம மூர்த்தியோடு தருமஞான சாஸ்தாவோடு 21 தேவதை அமைந்திருக்கக்கூடிய இந்த நயினார் கோவிலே கார்த்திகை மாதத்திலே திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த நன்னாளிலே இன்றைக்கு ஒரு நாள் நிகழ்ச்சிக்காக நாமுடைய வில்லிசையை இந்த ஆலயத்திற்கு அன்போடு வரவழைத்து உள்ளார்கள்.
பெரியோர்களே, தாய்மார்களே, தாய்மார்களே, பெரியவர்களே, கலைவாணர்களே, இளம் சிங்கங்களே, சகோதரர்களே, என்ன இந்த நகரத்தில் வரக்கூடிய அம்மா இருக்கக்கூடிய கோவிலில் அம்மா இந்த நன்னாளிலே நிகழ்ச்சிக்காக வரவழைத்துள்ளார்கள்.
நாமலை வரவழைத்த அனைவர்களுக்கும் அனைத்து அன்பு உள்ளத்திற்குமே நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதாவது எந்த ஒரு ஆலயத்திலேயுமே நாமல் முதன் முதலாகவே வில்லிசை ஒன்று ஆரம்பிக்க வேண்டுமானால் அது எந்த ஒரு கோவிலாக இருந்தாலும் என்ன ஒரு தெய்வமாக இருந்தாலும் அந்த ஆலயத்திலே முதன் முதலாகவே சாஸ்தாங்கதையைத்தான் ஆரம்பிக்க வேண்டுமா?
அனைவர்களுக்கும் தெரிவித்துக் கொண்டு என்ன வேண்டுமானால் இருந்திட்டாலும் ஏனம்மா முதல்ல சாஸ்தாங்கதை ஆரம்பிக்கணும்?
ஏன் ஐயனாருக்கு பாடுகிறோம் தெரியுமா?
எதற்காக
அகில உலகத்திலேயே கலியுக தெய்வமாகவே பிறந்தவர் ஐயனார் ஒருவர்தான்.
அப்படின்னா என்னென்ன?
அப்படின்னா நம்ம எல்லாம் தாய்க்கும் தந்தைக்கு வந்து பிறந்த சாதாரணப்பட்ட மானிட மனுக்கள்.
மானிட மனுக்கள்.
ஆனா என் தருமஞான சாஸ்தா ஹரிஹரபுத்திரன் ஐயனார் வந்து அப்படி கிடையாது.
அப்புறம் எப்படியோ
அரிக்கும் சிவனுக்கும் ஆணுக்கும் ஆணுக்கும் அப்பாவுக்கு அப்பாவுக்கும் பிறந்த பிள்ளை.
சிவனுக்கும் அடேப்பா அப்பாவுக்கும் அப்பாவுக்கும் பிறந்த பிள்ளை.
அப்பேற்பட்ட ஹரிஹரபுத்திரன் ஐயனார் வந்து பிறந்தாத்தான் அனைத்து தெய்வங்களுமே இந்த ஆலயத்துக்கு வருமா.
பிறந்தாத்தான். அப்படி ஐயனார் சாஸ்தா பிறவியாகவில்லை என்றால்
சாஸ்தா பிறக்கலைன்னு வைங்க, சாமி அவுட்டர்ல வந்துட்டு அவுட்டர்லேயே வீட்டுக்கு போயிடுவார்.
என்னாகும்? ஆமா, வடக்க பார்த்து சுரண்டே பார்த்து போயிடுவார். பிறகு
ஆமா, அப்புறம் நம்ம ஊருக்குள்ள வரமாட்டாரு.
உள்ள வரமாட்டார்.
ஆமா.
அதனால ஐயனார் பிறந்தாத்தான் அனைத்து தெய்வங்களுமே இந்த ஆலயத்துக்கு வருமா.
உள்ள வரும்.
அதனாலே நான்கே வார்த்தையிலேயே நாங்கள் சாஸ்தாவை பிறவி செய்துவிட்டு சக்தி கொண்டு கொலுவிருந்து வரக்கூடிய ராமனுடைய ஸ்ரீராமனுடைய பட்டாபிஷேக கதைகளைத்தான் பாட இருக்கிறோம்.
சரி, முடித்து விட்டு வரக்கூடிய நாங்க அழகா பாட போறோம்.
பாடும் பாட்டிலே பலது குச்சங்கள் எல்லாம் இருந்தாலும் சொல் குச்சங்கள், இசை குச்சங்கள், கதை குச்சங்கள், எங்களுடைய கதையிலேயே பொருள் குற்றங்கள்,
இருந்திட்டாலும் கதை குற்றங்கள் பொருள் குற்றங்கள்
ஆமா
சாரீர குற்றம் குறை இருந்தாலும் சரீர குற்றம் குறைகள் இருந்தாலும் எங்கள் ஆட்கள் அடி தாளங்களில் ஒரு குறைகள் இருந்தாலும் முன் சொல் பின்னால் இருக்கலாம், பின் சொல் முன்னால் இருக்கலாம்.
இருந்துட்டாலும் இருந்தாலும் முன்னாடி இருக்கலாம்.
அறிந்து பாடினாலும் அறியாமலே பாடினாலும் தெரிந்து பாடினாலும் எங்களுக்கு தெரியாமலே பாடினாலும் எங்களுக்கு முன்பாகவே இந்த ஆலயத்திற்கும் இந்த ஊருக்கும் எத்தனையோ பெரிய பெரிய புலவர்கள், பேரறிஞர்கள், கவிஞர்கள் எல்லாம் வந்து பாடியிருக்கலாம்.
நாங்கள் பாடிட்டாலும் பாடினாலும் முன்பாகவே இந்த ஊருக்கும் அழகா பாடியிருக்கலாம்.
ஆன போதிலும் அடியால் நான் ஒரு சிறு குழந்தை,
ஆமா.
சிறு குழந்தை
உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் மாதவி, என்னால் தெரிந்தளவு என் சிற்ற அறிவுக்கு எட்டியவாறே உங்கள் முன்னால் நான் பாடுகின்றேன்.
மாதவி, தெரிந்த அளவு பாடுகின்றேன்.
உங்கள் வீட்டு பிள்ளையை தவறு செய்தால் அதனை எப்படி வீட்டிற்கு அழைத்து சென்று அன்போடு ஆதரிப்பீர்களோ
தவறு செய்தால் எப்படி வீட்டில் கூட்டி கொண்டு விட்டு பச்சை மட்டை கொண்டு படீர் படீர்னு அடிப்பீங்களோ,
ஏ வேண்டாம் வேண்டாம்.
அதுபோல் அல்லாமல் ஒருவேளை உங்க யாருக்காவது கோபம் வந்தா
அப்படி இல்லாமல் கோவம்
ஆ
எங்க குடத்துக்கார தாத்தா மட்டும் கூட்டு போங்க.
வந்துச்சுன்னா எதுக்கு
ஆமா, உனக்கு தான் அடி கொடுக்கணும்.
என்னத்தை அடிக்கணுமோ?
ஆமா, பாதி மதி
ஆமா,
கங்கையோடு பாம்பணிந்து
பாம்பணிந்து
பார்வதியை மனம் புரிந்த
மனம் முறிந்த
ஆதி சிவன் மோகமது கலிதமாகி
கடிதமாகி
அச்சுதன் என் பெருமான் இருகரத்தினால் ஏந்த
ஏந்த ஏந்த
சோதி மணி விளக்கு ஒளிர்வு போல் ஐந்தும் மைந்தர்கள் தோளினில் பூநூல் இலங்க தோன்றி
ஒளிவு போல் இளங்க தோன்றி ஆமா
மேதினில் அரிக்கும் சிவனுக்கும் அரிகர புத்திரனாகவே வந்து உதித்த
வந்து உதித்த
ஆமா.
தரும ஞான சாஸ்தாக்கள் யார் யாரெல்லாம் வந்து பிறந்தார் தெரியுமா?
யார் யாரெல்லாம்
சாஸ்தா பிறந்ததே பங்குனி மாதம் புதன்கிழமை உத்திர நட்சத்திர தண்டு பிறந்தார்.
அன்று பிறந்தார்.
அவர் பிறந்த கிரகம் என்ன தெரியுமா?
என்ன என்ன
பங்குனி மாதம் புதனது உத்திரம்.
பங்குனி மாதம் புதனது உத்திரம்,
ஐயா பங்குனி மாதம் புதனது உத்திரம்.
பங்குனி மாதம் புதனது உத்திரம்,
பௌர்ணமி பஞ்சமி கடக இலக்கணத்தில்
பௌர்ணம பஞ்சமி கடக லக்கணத்தில்
இந்திரமாகவே அமிர்த யோகத்தில்
எந்திரமாக அமர யோகத்தில்
ஆதிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
ஆதிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
அவர் கையில் பிறந்தவர்க்கு கையனார் என்றோம்.
கையில பிறந்தவர்க்கு
ஆதியிலே உள்ளவர்க்கு ஐயனார் என்றோ.
ஆதியில உள்ளவர்க்கு ஐயனார்.
சாமி ஐயனார் ஐயனார் ஹரிகரசுதன் ஐயனார் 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 சபரிமலை ஐயனார் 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 அச்சன்கோவில் ஐயனார் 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 கற்கவேல் ஐயனார் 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 ஆறு எங்க ஐயனார் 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 குளத்தூப்புல ஐயனார் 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 சொரிமுத்து ஐயனார் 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 ஆனைமலை ஐயனார் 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 சுயம்புலிங்க ஐயனார் ஐயனுக்கும் ஐயனாக தருமஞான சாஸ்தாவாக சுவாமி பிறந்தாரே.
ஐயனார் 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 ஏ ஐயனார் ஐயனார் அவர் அச்சன்கோவில் ஐயனார் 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 கற்குவேல் ஐயனார் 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 ஆரியங்காவ் ஐயனார் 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 குளத்துப்புழை ஐயனார் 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 சொரிமுத்து ஐயனார் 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 ஆனைமலை ஐயனார் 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 சுயம்புலிங்க ஐயனார் ஏ ஐயனுக்கும் ஐயனாக தர்மஞான சாத்தாவாக சாமி பிறந்தாரே.
சங்கடங்கள் தீர்த்திடவே சாஸ்தா பிறந்தாரே.
நம்ம சங்கடங்கள் தீர்த்திடவே சாத்தா பிறந்தாரே.
ஐயன் வந்து பிறந்தார் என்று போடுங்கம்மா ஒரு உலவ பொன்னான மணிக்குலவ முக்கா முக்கா மூணு பேரும் முதற்குலவ போடுங்கம்மா.
ஐயன் வந்து பிறந்தாரே. போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான மணிக்குலவ முக்கா முக்கா மூணு பேரும் ஏ முதற்குலவ போடுங்கம்மா போடுங்க அம்மா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.